Hi hello friends, welcome back to channel. நீங்கள் பார்த்துருக்கிறது Vimal's Journey. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, zepto. இந்த zeptoல எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ சம்மர் டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய ஜாப் தேடிட்டே இருப்பீங்க. இதில் நீங்கள் zeptoல ஜாயின் பண்ணுறதும் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குங்க. zeptoல பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட பைக் இல்லைனாலும் இ பைக் அவைலபிளாக இருந்துச்சுன்னா அதுவும் ஏற்பாடு பண்ணி தராங்க. ப்ளஸ் நீங்கள் வெளியூரில் இருந்து சென்னைக்கு வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட அதுக்குமே அவங்க வந்துட்டு தங்குறதுக்கும் ஃபுட்டுக்கும் ஏற்பாடு பண்ணி தராங்க. ஸோ இது எல்லாமே ரெண்டல் பேஸில் அவங்க வந்து ரெடி பண்ணி தராங்க. ஸோ இந்த ஜாப்பில் எப்படி ஜாயின் பண்ணலாம், யாரை கான்டாக்ட் பண்ணால் எரரே இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஐடி ஆக்டிவேட் பண்ணி ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ப்ளஸ் இதில் எவ்வளோ ஏர்னிங்ஸ் வரும், என்ன டாக்குமெண்ட் தேவை அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நிறைய ஜாப் ரிலேட்டடான வீடியோஸ் போட்டுகிட்டே வருவோங்க. சரி வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். zeptoல இப்போ வேகன்சி நிறையவே இருக்குது. ஸோ நீங்கள் யாராவது வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த zeptoவை கான்டாக்ட் பண்ணி பார்க்கலாம். zeptoல ஜாயின் பண்ண என்னென்ன டாக்குமெண்ட் தேவை அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா ஆதார் கார்டு வேணும், அப்புறம் பேன் கார்டு வேணும், உங்கள் நேமில் பேங்க் பாஸ்புக் வேணும், லைசன்ஸ் வேணும். இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த zeptoல ஜாயின் பண்ணிக்கலாம். ப்ளஸ் ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் வேணும். இப்போ உங்ககிட்ட பைக் இருக்குது அப்படின்னா ப்ளஸ் பைக்கும் அதோட ஆர்சி புக் டீட்டெயிலும் தேவைப்படுங்க. இல்லை என்கிட்ட பைக் இல்லை அப்படின்னா கூட இதில் இ பைக் கூட நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்க முடியும். நீங்கள் போகிற அந்த ஹப்பில் அந்த ஸ்டோரில் இ பைக் அவைலபிளாக இருந்துச்சுன்னா அவங்களே அதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் வேறு இடத்துக்கு போய் வேறு யாரையோ பார்த்து கான்டாக்ட் பண்ணி இ பைக்கில் வாங்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. நீங்கள் ஜாயின் பண்ணும்போது இவங்கள்ட்டே கேட்டுக்கலாம், இ பைக் ஃபெசிலிட்டி இருக்கா, இ பைக் இருந்துச்சுன்னா எனக்கு ஏற்பாடு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா இவங்களே உங்களுக்கு இ பைக்கும் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இதில் ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல் டைமாக ஒர்க் பண்ணீங்கன்னா மினிமமாக ஒரு முப்பதாயிரத்துலேருந்து நாற்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் இதில் இன்சென்டிவ் எல்லாமே இருக்குது. இதோட பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணும்போது ஜாயினிங் போனஸாக உங்களுக்கு பத்தாயிரம் ரூபா கிடைக்கும். அந்த பத்தாயிரம் ரூபா வாங்குறதுக்கு நீங்கள் வந்துட்டு எந்த மாதிரி ஒர்க் பண்ணணும், ஷிஃப்ட் டைமிங் எவ்வளோ கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா கண்டிஷனுமே கேட்டு கரெக்டாக ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா ஜாயினிங் போனஸ் பத்தாயிரம் ரூபாலேருந்து எடுத்துக்கலாங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாயின் பண்ணும்போது எந்த ஒரு அமௌண்ட்டும் வாங்க மாட்டாங்க, ஃப்ரீயாகவே இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணும்போதே எல்லா டீட்டெயிலுமே கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தெரிஞ்சு வச்சுட்டு அதுபடி கரெக்டாக ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா இதுலேருந்து நல்ல ஏர்னிங்ஸே எடுக்க முடியுங்க. இப்போ நீங்கள் வெளியூர்லேருந்து சென்னைக்கு வந்து ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னா இவங்களை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தங்குறதுக்கான இடவசதியும் அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான உணவும் வந்துட்டு இவங்க ஏற்பாடு பண்ணி தருவாங்க. இது எல்லாமே ஃப்ரீயா அப்படிங்கிறீங்கன்னா ஃப்ரீ கிடையாது. இது எல்லாமே ரெண்டல் பேஸ். ரெண்டல் பேஸ் நம்ம வாடகைக்கு இருக்கிற மாதிரி. நீங்கள் எந்த ஒரு ஜாப் போனாலும் ஒரு ரூம் எடுத்தாங்கன்னா அதுக்கு எப்படி வந்துட்டு ரூமுக்கு ரெண்ட்டுக்கு கொடுப்பீங்களோ, ஃபுட்டுக்கு எப்படி காசு கொடுப்பீங்களோ, அதே மாதிரி இதில் வந்து ஃபுட்டுக்கும் அகாமடேஷனுக்கும் நீங்கள் வந்து காசு வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதை வந்து ஏற்பாடு பண்ணி தரதை அவங்க பண்ணி தருவாங்க. நீங்கள் வந்துட்டு வெளியூர்லேருந்து வர்றேன், என்னால் வந்துட்டு திடீர்னு எங்கே போய் ரூம் தேடுறது, எங்கே போயிட்டு வந்துட்டு நான் சாப்பாட்டுக்கு வந்துட்டு ஒரு ஹோட்டலில் பிடிச்சோ இல்லை எப்படி வந்து மந்த்லி பேஸ் நான் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, நான் இப்போ தான் ஸ்டார்டிங்காக ஒரு ஊரில் வேறு ஊரில் இருந்து சென்னைக்கு இந்த வேலைக்காக வர்றேன் அப்படின்னு இருக்கவங்க வந்து அலைய தேவையில்லை, இவங்களே அதெல்லாம் ஏற்பாடு பண்ணி தராங்க. நீங்கள் வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஒர்க் பண்ண தயாராக இருந்தால் மட்டும் போதும், இவங்களை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாங்க.
ஸோ இதுக்கு முன்னாடியே இது மாதிரி ரிலேட்டடாக ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதில் வந்து என்ன ஆச்சுன்னா வாட்ஸ்அப் டீட்டெயில் கொடுத்துருப்போம். அந்த வாட்ஸ்அப் லிங்க் வந்து சிலருக்கு ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் இப்போ நம்ம ஃபோன் நம்பரே கொடுத்துறோம். இவங்களை டேரெக்டாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம், இல்லை வாட்ஸ்அப் பண்ணியும் கேட்டுக்கலாம். நீங்கள் வெளியூர்லேருந்து சென்னைக்கு வந்து ஒர்க் பண்ண போகிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வந்துட்டு சென்னைக்குள்ளேயே உங்களோட ஜோனில் வந்துட்டு இதோட ஹப் இருக்கா, இதோட ஸ்டோர் இருக்கா அப்படிங்கிற டீட்டெயிலாம் தெரிஞ்சுக்கிட்டு இதில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். இவங்ககிட்ட உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டிங்கன்னா அவங்க பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களோட டாக்குமெண்ட்ஸை வாங்கி இதில் வந்துட்டு அப்ளை பண்ணி இதில் ஜாயின் பண்ணுறதுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த ஜாப்பில் நீங்கள் வந்துட்டு எரர் இல்லாமல் அப்ளை பண்ணி இவங்க ஃபுல் சப்போர்ட்டோடையே ஐடி வாங்கிக்க முடியும். ஸோ நீங்கள் யாராவது வேலை தேடிட்டு இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வேலை தேடிட்டு இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இவங்களை கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸை ஃபஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்து வைக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்துட்டு ஊபரில் ஜாயின் பண்ணாலும் சரி, ஊபர் ஆட்டோவாக இருந்தாலும் சரி, ஊபர் கேபாக இருந்தாலும் சரி, இல்லை ஊபர் பைக் டாக்ஸியில் ஜாயின் பண்ணாலும் சரி, எப்படி கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோ இதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். அதுலேயும் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் நம்ம கொடுத்துருப்போம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் வந்துட்டு ஐடி வந்துட்டு பெண்டிங் இல்லாமல் அதில் கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிங்கன்னா ஐடி வாங்கி ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சா வீடியோ லைக் பண்ணிருங்க. அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிருங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய ஜாப்ல என்ன வீடியோஸ் போட்டுகிட்டே வருவோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் அதை கமெண்ட்டில் கேளுங்க. ஃபியூச்சர் வீடியோஸ் அதை பற்றி பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.